Hello all, welcome to Divainme. இன்றைக்கி நம்ம வீடியோவில் Meesho-வில் கொஞ்சம் திங்ஸ் ஆர்டர் பண்ணியிருந்தேன். நான் என்னெல்லாம் வாங்கியிருக்கேன் அப்படின்றத இன்றைக்கி அன்பாக்ஸ் பண்ண போகிறேன். இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thanks. இப்போ தான் வீடியோவை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. ஃபர்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா நான் ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸ் வாங்கியிருந்தேன். இது வந்து ரொம்ப சைஸ் வந்து ரொம்ப சின்னது தான். ஆனால் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நான் மெஷர்மெண்ட் எல்லாமே செக் பண்ணி தான் நான் ஆர்டர் பண்ணேன். இது வந்து டிவி யூனிட்டில் நம்ம வந்து நார்மலான பிளான்ட்ஸ் வச்சோம் அப்படின்னா தண்ணி ஊற்ற முடியாது. அதுக்காக ஆர்டிஃபிஷியலாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லி அந்த இடம் கொஞ்சம் க்ரீனரியாக இருந்தால் நல்லாயிருக்கும் அப்படின்னு தோணுச்சு. அதனால் நான் இது வந்து எட்டு ஆர்டர் பண்ணியிருந்தேன். ப்ரைஸ் எல்லாமே வந்து ரீசனபிளாக தான் இருந்துச்சு. இது வந்து வச்ச உடனே ரொம்ப நல்லா தான் இருந்துச்சு. குவாலிட்டியும் நல்லா இருந்துச்சு. நீங்கள் வந்து இடம் சின்னதாக இருக்குது, வெயிட்லெஸ்ஸாகவும் இருக்கணும், அந்த இடத்துல வைக்கணும் அப்படின்னு சொல்லி தோணுச்சுன்னா நீங்கள் இது வந்து நல்ல சாய்ஸ். இதை வாங்கி நீங்கள் வச்சுக்கலாம். நார்மலாக பிளான்ட்ஸ் வளர்க்க முடியாத, ஒரிஜினல் பிளான்ட்ஸ் வளர்க்க முடியாதவங்கெல்லாம் வந்து இதை வாங்கி யூஸ் பண்ணிங்க அப்படின்னா நல்லாயிருக்கும் பார்க்குறதுக்கு. நமக்கு மைண்டு வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக இருக்க மாதிரி இருக்கும் பார்க்கும்போது. என்னால் அந்த இடத்துல வந்து தண்ணி ஊற்ற முடியாது அப்படின்றதுனால நான் ஆர்டிஃபிஷியல் பிளான்ட்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கிட்டேன். நல்லா இருக்குது, ப்ராடக்ட்டும் நல்லா தான் வந்துச்சு. நான் ரொம்ப இன்னும் குட்டியாக இருக்கும் அப்படின்னு நான் யோசித்து பார்த்துருந்தேன். ஆனால் கரெக்டான சைஸாக தான் இருந்துச்சு. அவங்க கொடுத்துருந்த சைஸ் வந்து கரெக்டாக வந்துருச்சு. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா நான் பீத்தாம்பரி வாங்கியிருந்தேன், லிக்விட் மாதிரி. நார்மலாக நான் வந்து புளி, லெமன், அப்புறம் இந்த மாதிரி சபீனெல்லாம் வச்சு தான் நான் யூஸ்வலாக அதை வந்து க்ளீன் பண்ணுவேன். பூஜை பாத்திரமாக இருக்கட்டும், சில்வராக இருக்கட்டும். இப்போ வந்து சரி எதுக்கும் ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நான் Meesho-வில் இதை பார்க்கும்போது இதை ஆர்டர் பண்ணேன். இது வந்து யூஸ் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருக்குன்னு நான் சொல்கிறேன். இப்போ தான் வாங்கி ஓப்பன் பண்ணியிருக்கேன். அடுத்த வீடியோவில் வந்து நான் அதை யூஸ் பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்களுக்கு நான் வந்து ரிவ்யூ கொடுக்குறேன். அடுத்து நான் என்ன வாங்கியிருந்தேன் அப்படின்னா நெய் விளக்கு. நெய் விளக்கு வந்து ஹண்ட்ரட் பீசஸ், இது ஃபிஃப்டி பீசஸும் இருக்குது. நமக்கு எவ்வளோ தேவையோ அவ்வளோ வாங்கிக்கலாம். உடையாம தான் வந்துருந்துச்சு. ஏதோ ஒன்று ரெண்டு வந்து உடஞ்சிருந்துச்சு, மீதி எல்லாமே நல்லா இருந்துச்சு. இது நான் எதுக்கு வாங்கினேன் அப்படின்னா விளக்கு வைக்கும்போது நம்ம அந்த நெய் விளக்கு வச்சா அது ரொம்ப நல்லாயிருக்கும். சரி எப்படி இருக்கும் அப்படின்னு நம்ம ட்ரை பண்ணி பார்ப்போம் அப்படின்னு சொல்லி நான் அதை வந்து ஆர்டர் பண்ணிக்கிட்டேன். அடுத்த வீடியோவில் நான் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நான் உங்களுக்கு சொல்கிறேன். அந்த திரி எல்லாமே வந்து நல்லா இருந்துச்சு. நம்ம அகல் விளக்குக்குள்ளே வந்து இதை வச்சுட்டு நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இதிலேருந்து நான் ஒன்று வந்து இப்போ எடுத்து காட்டுறேன் பாருங்கள். திரி வந்து நல்லா நீளமாக இருக்குது. அதுக்கப்புறம் அந்த இது விளக்கு வந்து நல்லா திக்காக, அதாவது ஒட் உதிராமல் நல்லா இருந்துச்சு. மோல்டிங் எல்லாமே நல்லா பண்ணியிருந்தாங்க. ஷேப் நல்லா இருக்குது. கொஞ்ச நேரம் எரியும் அப்படின்னு நினைக்கிறேன். அந்த உதிரி உதிரியாக கொட்டாமல் நல்லா இருக்குது. நான் யூஸ் பண்ணி பார்த்துட்டு நான் ஷேர் பண்ணுறேன் உங்களுக்கு எப்படி இருந்துச்சுன்னு. அடுத்து நான் என்ன வாங்கியிருந்தேன்னு பார்த்தீங்கன்னா பூஜை ரூமில் எனக்கு இதை பேக்கெட்டில் வச்சுருக்க ஐட்டம் வந்து இதில் நான் கொட்டி வச்சுக்கிறதுக்காக இதை நான் சூஸ் பண்ணிக்கிட்டேன். கரெக்டாக சின்ன ஓப்பனாக இருந்துச்சு அப்படின்னா நான் அடிக்கி அடிக்கடி வந்து யூஸ் பண்ணுறதுக்கு எனக்கு நல்லாயிருக்கும். பேக்கெட்டில் இருக்கும்போது அது கீழே கொட்டுறதுக்கான சான்ஸ் இருக்குது. அதுக்காக நான் இதை வந்து ஆர்டர் பண்ணிக்கிட்டேன். இப்போ நான் ஓப்பன் பண்ணி காட்டுறேன் எப்படி இருக்குன்னு பாருங்கள். கிளாஸ் பாட்டில்ஸு ஒரு செட்டு, அதில் நாலு இருந்துச்சு. சைஸ் வந்து நான் எனக்கு தேவையான அளவுக்கு தான் இருந்துச்சு. அந்த சென்டிமீட்டர் அதில் போட்டிருந்தாங்க, அதை பார்த்து தான் நான் வந்து ஆர்டரே பண்ணேன். இது வந்து பார்த்திங்கன்னா பார்சல் நல்லா வந்துருந்துச்சு, பேக்கிங் எல்லாமே நல்லா இருக்குது. உடையாமல் நமக்கு அப்படி நல்லா முழுசாக வந்து சேர்ந்துருச்சு. இது வந்து சைஸ் எல்லாமே ஓகே எனக்கு. நான் எதுக்காக இதை ஆர்டர் பண்ணேன் அப்படின்னா, பூஜை ரூமில் எனக்கு அந்த மங்கள பொருள்லாம் வச்சுக்கணுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதனால் அதுக்கு வச்சு யூஸ் பண்ணுறதுக்காக நான் அதை வாங்கிக்கிட்டேன். அதில் வந்து ஏலக்காய், அதுக்கப்புறமா கிராம்பு, சோம்பு, இந்த மூணு வந்து கட்டாயம் பூஜை ரூமில் இருக்கணும். அதுக்காக நான் இந்த பாட்டில் வந்து வாங்கிக்கிட்டேன். அப்போ தான் நம்ம ஓப்பன் பண்ணும்போது அந்த ஸ்மால் பிளேஸில் வந்து நமக்கு அழகாக தேவையான அளவுக்கு இது பண்ணிக்கலாம் அப்படின்றதுனால நான் அதை வந்து வாங்கிக்கிட்டேன். அது கூடவே பார்த்திங்கன்னா நமக்கு ஆணி அடிக்காமல் அந்த ஸ்டிக்கர் மாதிரி ஸ்டிக் பண்ணுற மாதிரி வாலில் ஸ்டிக் பண்ணுற மாதிரி அந்த ஹூக்கு கொடுத்துருந்தாங்க. வெயிட்லெஸ்ஸான சும்மா லைட்டான ஒரு கீ அந்த மாதிரி ஏதாச்சும் நம்ம வந்து அதில் ஹேங் பண்ணிக்கலாம். அடுத்து நான் என்ன ஆர்டர் பண்ணியிருந்தேன் அப்படின்னா தூபம் ஸ்டாண்டு. இதை நான் இப்போ ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அதோட குவாலிட்டி வந்து எப்படி இருக்குன்னு சொல்லி பார்க்கலாம். இது வந்து நல்லா பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. அந்த ஷார்ப்பான இடத்துலையுமே வந்து எக்ஸ்ட்ரா பேக் பண்ணி அந்த ஸ்பாஞ்ச் மாதிரி வச்சு பேக் பண்ணியிருந்தாங்க. இதில் எனக்கு என்ன ஒன்றுனா, இதுக்கு முன்னாடி வந்த பொருள் எல்லாமே நல்லபடியாக இருந்துச்சு. இது ஒன்று மட்டும் கொஞ்சம் அந்த பின்னாடி, அதாவது கீழே வைக்கும்போது அது வந்து ஸ்டெடியாக நிற்கலை. அந்த இடத்துல அந்த ஸ்டாண்டுக்கு கீழே சப்போர்ட் இருக்கும் இல்லையா, அந்த இடத்துல வந்து கொஞ்சம் தனியாக இதுவாக இருந்துச்சு, நெளிஞ்சிருந்துச்சு. அது எப்படி நெளிஞ்சதுன்னு எனக்கு தெரியல. அதுக்கப்புறம் நான் அட்ஜஸ்ட் பண்ண உடனே அது கரெக்ட் ஆகிடுச்சு. அது ஒன்று மட்டும்தான் இதில், மற்றபடி குவாலிட்டி எல்லாமே நல்லா இருந்துச்சு. அதாவது ஸ்ட்ராங்காக இருக்குது. அந்த இரும்பு இது மாதிரி வேணும் அப்படின்னு சொல்லி தான் நான் அதை வாங்கிக்கிட்டேன். இப்போ அந்த நம்ம வந்து மூலிகை சாம்பிராணி அந்த மாதிரி எல்லாமே பவுடர் ஃபார்மில் நம்ம வாங்கும்போது, இல்லை கட்டி வாங்கணும்னாலுமே வந்து நெருப்பில் போட்டு நம்ம சாம்பிராணி காட்டும்போது அதுதான் வந்து ஒரிஜினலாக சாம்பிராணி காட்டின மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். இது ஏற்கனவே என்கிட்ட இருந்தது வந்து ரொம்ப நாள் ஆயிடுச்சு, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. அது உடஞ்சதுனால நான் இதை வந்து ஆர்டர் பண்ணிக்கிட்டேன். இப்போ வெயிட் எல்லாமே வந்து கரெக்டாக இருந்துச்சு, நல்லா இருந் நல்லா இருந்துச்சு.
இது வந்து நம்ம இப்போ கம்ப்யூட்டர் சாம்பிராணிலாம் வாங்கி யூஸ் பண்ணுறோம், அது அந்த அளவுக்கு வந்து நமக்கு ஃபீல் கொடுக்காது. இதுதான் வந்து வீடு ஃபுல்லாக புகை போட்ட மாதிரி நல்லாயிருக்கும். அதுக்காக நான் இந்த மாதிரி வாங்கிக்கிட்டேன். எல்லா நாளும் நம்மளால் அந்த ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக போட முடியல, ப பண்ண முடியல அப்படின்னா நம்ம வந்து கம்ப்யூட்டர் சாம்பிராணி யூஸ் பண்ணிக்கிறோம். இது என்றைக்காச்சும் ஒரு நல்ல நாட்களில் நம்ம ஃபுல்லாக அந்த மூலிகை சாம்பிராணி மாதிரி வாங்கிக்கிட்டு அந்த நெருப்பில் பவுடர் போடும்போது அது வந்து நல்லாயிருக்கும். வீடு வந்து ரொம்ப பாசிட்டிவ் வைப் கொடுக்குற மாதிரி இருக்கும். அதுக்கடுத்து வந்து நான் ஒரு மீடியம் சைஸில் பேஸ்கெட் வந்து வாங்கிக்கிட்டேன். இது வந்து செட்டில் மூணு இருந்துச்சு, கூடவே குட்டியான ஒரு ட்ரே மாதிரி இருந்துச்சு. இந்த பேஸ்கெட் எதுக்குன்னா நான் மூடியோடவே வாங்கிக்கிட்டேன். இது வந்து எனக்கு எல்லாமே இந்த ஐட்டம் எல்லாமே பூஜை ரூமில் யூஸ் பண்ணுறதுக்காக தான். பூஜை ரூமில் வந்து எனக்கு விளக்குலாம் இருக்குது. விளக்கு நம்ம கார்த்திகை தீபத்துக்கு மட்டும் வைப்போம், நிறைய விளக்கு. அதனால் அது எல்லாமே க்ளீன் பண்ணி அது வச்சுக்கிறதுக்கும், அதுக்கப்புறமா வந்து அங்கே பூஜை ரூமில் இருக்கிற கற்பூரம் அந்த மாதிரி எக்ஸ்ட்ரா நம்ம ஸ்டோரேஜ் மாதிரி வச்சுருப்போம் இல்லையா, அது எல்லாமே வந்து ஒவ்வொரு பாக்ஸில் போட்டு வச்சுக்கிட்டா கொஞ்சம் நீட்டாக இருக்கும் அப்படின்றதுனால நான் இந்த பாக்ஸ் வந்து சூஸ் பண்ணிக்கிட்டேன். பாக்ஸஸ் எல்லாமே வந்து நல்லா வந்துருந்துச்சு, உடையில டேமேஜ் எதுவும் இல்லை. பேக்கிங்கும் நல்லா பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. இதில் வந்து குட்டியான ஒரு ட்ரே வந்து வந்துருந்துச்சு. அதில் நம்ம பேஸ்கெட்குள்ளே ஹைட்டு பத்தாத பொருள் எல்லாமே வந்து அதில் கொஞ்சம் அடுக்கி வச்சுக்கலாம். இப்போ இந்த கிளாஸ் பாட்டில்ஸ்லாம் வந்து நான் அதில் நீட்டாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா கரெக்டாக இருக்கும். அதனால் நான் இந்த மூணுமே வாங்கிக்கிட்டேன். இப்போ நான் ஆர்டர் பண்ண இந்த ஆறு பொருளுமே பார்த்திங்கன்னா எல்லாமே நல்லா தான் இருந்துச்சு. நீங்களும் வேணும் அப்படின்னா ட்ரை பண்ணி பாருங்கள். குவாலிட்டி எல்லாமே நல்லா இருக்குது பார்க்குறதுக்கு. நான் வந்து யோசிச்சுக்கிட்டே இருந்தேன் நல்லா இருக் வருமோ வராதோ அப்படின்னு சொல்லி. ஆனால் எல்லாமே எனக்கு சாட்டிஸ்ஃபைடாக தான் இருந்துச்சு. பேக்கிங்குமே வந்து நல்லா பேக் பண்ணி கொடுத்துருந்தாங்க. நான் வந்து இந்த ஐட்டம்லாம் வந்து பூஜை ரூமுக்காக எனக்கு கொஞ்சம் ஸ்டோரேஜ் அந்த மாதிரி விஷயத்துக்காக நான் வந்து அதை ஆர்டர் பண்ணிக்கிட்டேன். நீங்கள் இது வந்து மல்டி பர்பஸ் தான், உங்களுக்கு எந்த இடத்துல இது தேவைப்படுதோ அதுக்கு வந்து நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். கிச்சன்லேயுமே வந்து நம்ம இதெல்லாமே யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா இருக்குது, குவாலிட்டி நல்லாயிருக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் வந்து எப்போவுமே நினைப்பேன், கையில் பார்த்து நம்ம நேரில் பார்த்து வாங்கும்போது தான் நமக்கு அது கொஞ்சம் நல்லாயிருக்கும், தொட்டு பார்த்து வாங்கும்போது தான் நல்லா எனக்கு வந்து கொஞ்சம் திருப்தியாக இருக்கும் அப்படின்னு யோசித்து பார்த்தேன். பட் ஆர்டர் பண்ணதுமே வந்து எனக்கு அதில் காட்டின பிக்சரில் காட்டின மாதிரியே தான் எல்லா பொருளும் எனக்கு இருந்துச்சு. நான் வாங்கின இந்த ஆறு பொருளில் பார்த்தீங்கன்னா ஒன்று மட்டும் நான் டென்னுக்கு நைன் கொடுப்பேன், மீதி எல்லாமே டென் அவுட் ஆஃப் டென் அந்தளவுக்கு நல்லா இருந்துச்சு.
தூபம் ஸ்டாண்டுமே நல்லா இருந்துச்சு. அந்த ஒரு நெளிஞ்சது மட்டும்தான் எனக்கு ஒரு குறையாக இருந்தது. மற்றது எல்லாமே நல்லா இருக்குது. நம்ம கடையில் பார்த்து வாங்கினா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருந்துச்சு எனக்கு. நான் இதெல்லாம் யூஸ் பண்ணிவிட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு நெக்ஸ்ட் வீடியோவில் கொடுக்குறேன். கண்டிப்பாக இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்களாம் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Thank you.